ஹலோ எவ்ரிஒன், நான் நந்தி ரமேஷ் பேசுகிறேன். அடுத்த வாரத்திற்காக ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய மெசேஜஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் இப்போ இதை பார்த்துட்டு இருக்கும் பொழுது உங்கள் ஏஞ்சல் உங்களுக்காக கொடுக்கக்கூடிய ஆன்சர் என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்பீங்க. அதற்கு முன்னாடி உங்கள் ஏஞ்சல் கிட்ட உண்மையான இன்டென்ஷனோட உண்மையான கேள்விகளை கேளுங்க. யூனிவர்ஸ் கிட்ட கேளுங்க, ஏஞ்சல் கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக இந்த ரீடிங்கில் உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு ஆன்சர் வரும். இது கலெக்டிவ் மெசேஜ் தான். ஸோ ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து ஒரு டீப்பான ரீடிங் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய மெசேஜஸ் என்ன, உங்கள் கேள்விக்கான மெசேஜ் என்ன வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஏஞ்சல் தரக்கூடிய மெசேஜஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, abundance, some there is something better, romance. முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு ஏஞ்சல் வந்து உங்களுடைய சக்ராஸை அலைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு ஒரு ஃபில்லிங்கான ஒரு இமோஷன்ஸ் இருக்குது. ஒரு ரீகன்சிடர் பண்ணுற பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுடைய லவ் லைஃப்பில் இருக்குது ஃபஸ்ட்டு. ஸோ ஏஞ்சல் வந்து இந்த முறை இந்த வாரம் நீங்கள் ஏதோ ஒரு கேள்வி கேட்டுட்ருக்கீங்க, அது வந்து லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் கூட இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம், பார்ட்னர்ஷிப் இருக்கலாம், ரெண்டு பேர் சேர்ந்து செய்யக்கூடிய எந்த எந்த விஷயமாக வேணாலும் இருக்கலாம். அதற்கு ஒரு அழகான கார்டு கொடுத்துருக்காங்க. அங்கே உங்களுக்கு அழகான அலைன்மெண்ட் நடக்க போகுது. இந்த அலைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பரான சேனலைஸ்டு அலைன்மெண்ட்டாக இருக்க போகுது. ஒரு புரிதலோட, ஒரு நல்ல கம்யூனிகேஷனோட, ஒரு நல்ல இன்டெப்தான அண்டர்ஸ்டாண்டிங்கோட உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வரப்போகுது. ஸோ அபண்டன்ஸ் அப்படின் போது நீங்கள் இத்தனை நாளாக ஏதோ ஒரு மணி பிளாக்கேஜஸில் இருந்திருப்பீங்க. இதை நீங்கள் நி நிட்டிகா ஏஞ்சலாக கூட நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அபண்டன்ஸில் உங்களுக்கு ஒரு ப்ராஸ்பேரிட்டி கிடைக்க போகுது. உங்களுடைய வெல்த் அண்ட் ஹெல்த் வந்து இன்னும் இன்னும் பெட்டரான ஸ்டேஜ்க்கு போக போகுது. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று வந்து romance, love and relationship, partnership, friendship, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் அபண்டன்ஸ் சொல்லும் பொழுது ஹெல்த், வெல்த், நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி, நம்ம வேலை செய்கிற இடத்துல கிடைக்கக்கூடிய ஹைக், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் ஒரு தீர்வான ஒரு சொல்யூஷன் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இது ரெண்டுத்துக்குமே காமனாக பார்க்கும்பொழுது there is something better. இது ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு இத்தனை நாளாக வர் வந் இருந்து வந்த வருத்தங்கள், தோல்விகள், அவமானங்கள் எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் கிடைக்க போகுது. ஸோ அடுத்ததாக ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய கிளியரன்ஸ் என்ன நம்மளுக்கு பர்டிகுலராக இதெல்லாம் எந்த டைம் பீரியடில் நடக்கும் ஆர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் வந்து இப்போது எந்த டைமிங்குள்ளே இது முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து நான் ஏஞ்சல் கிட்ட கேட்குறேன். நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க இதெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ என்ன டைமிங்குள்ளே? ஸோ இதெல்லாமே ரீகன்சிடர், இதெல்லாமே நடக்கும். மறுபடியும் ஒரு வாட்டி ரீகன்சிடர், உங்கள் லைஃப்பில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்கனவே நடந்து முடிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா மறுபடியும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை யூனிவர்ஸ் தராங்க. ஒரு அழகான சயின்ஸை கொடுக்குறாங்க, அழகான பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்குறாங்க. நிறைய உங் நிறைய விதமான let go அப்படின்னு இருக்காங்க. உங்கள் மனசில் இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, நம்ம தோல்வியை மட்டும்தானே பார்த்துட்ருக்கோம், சக்ஸஸே கிடைக்காம இருக்கே, என்ன ஏஞ்சல் சொல்லிட்டு இருக்காங்க? அதுதான் ரீகன்சிடர் சொல்லியிருக்காங்க. திரும்பவும் உங்கள் மனசில் ஒரு விதையை நீங்கள் போடுங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நடக்கும் அப்படின்ற ஒரு விதையை போட்டு பாஸ்ட்டை let go பண்ணுங்க. பாஸ்ட்டை let go பண்ணி ஒரு நியூவான பிகினிங்கை அப்ரோச் பண்ணுங்க. ஸோ ஏஞ்சல் கொடுக்கக்கூடிய கிளியரன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா, இன்னும் கெட் மோர் இன்ஃபர்மேஷன். உங்களை சுற்றி இருக்க விஷயங்களில் நீங்கள் எடுத்து வைக்கிற ஸ்டெப்ஸில் நீங்கள் இன்னும் அதிகப்படியான இன்ஃபர்மேஷன்ஸோட ஒரு விஷயத்தை தொடங்குங்க. Let go சொல்லிட்டாங்க. ஸோ திரும்பவும் ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட எது பண்ணாலும் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் வாங்கிக்கோங்க. கம்யூனிகேஷன் கிளியராக ஆக்குங்க. எல்லாமே உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நம்ம தான் என்ன பண்ணுறோம், அதை புரிஞ்சுக்க மாட்டேன்றோம், அதை தெரிஞ்சுக்க மாட்டேன்றோம். ஸோ நம்ம கேட்டுட்டு இருந்த இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்ததுக்கான டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடக்கும் லைஃப்பில். நம்ம திரும்பவும் தோல்வி அடைஞ்சே இருந்தாலும் அந்த தோல்வியிலேருந்து ரீகன்சிடர் பண்ணி எங்கே நம்ம இழந்திருக்கோம், எதில் நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், என்ன திரும்பி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள அந்த ரீகன்சிடரை பண்ணி let go பண்ணுங்க. பாஸ்ட்டு, சோகம், தோல்வி எது இருந்தாலும் let go பண்ணிட்டு இன்னும் அதிகப்படியான இன்ஃபர்மேஷன்ஸோட, இன்னும் நியூ மீயோட, நான் யாரு, இன்னும் புதுசாக நான் யாரு, நியூ மீ அப்படின்ற ஒரு தாட்டோட இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாம் வித்தின் the next few வீக்ஸ்க்குள்ளே நடந்து முடியும். மந்த்ஸ் கூட சொல்ல, டூ ஃபியூ வீக்ஸ் கூட நம்ம பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு. ஸோ ஏஞ்சல் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ ஏஞ்சல் உங்களுக்காக சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் மெச்சூர்டான டிசிஷன்ஸ் எடுங்க. மெச்சூர்டான ஒரு டிசிஷன். பாஸ்டில் இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு எங்கே இருக்குதுன்னா உங்ககிட்ட தான் இருக்குது. இனியும் அந்த பேட்டர்ன் ரிப்பீட் ஆகாமல் ஒரு மெச்சூர்டான ஒரு தாட்ஸ் அண்ட் திங்கிங்கில் உங்களுடைய லைஃப்பை கொண்டு போங்க. அதே மாதிரி let go பண்ணுங்க. இதில் வந்த மாதிரியே தான் ஏஞ்சல் கொடுத்த ஆன்சர் தான் let go. எதுவாக இருந்தாலும் let go பண்ணிடுங்க. அதையே கேரி பண்ணாதீங்க. கேரி பண்ண பண்ண உங்களுடைய எனர்ஜி தான் ட்ரைன் ஆகுது. அங்கே உங்களுடைய தாட்ஸ் அண்ட் திங்கிங் தான் ரொம்ப நெகட்டிவாகவே மாறி போகுது. Let go பண்ணாமல் நீங்கள் ஹோல்ட் பண்ணியே வச்சிட்ருக்கீங்க. அப்போ என்ன ஆகும், அந்த எனர்ஜி இன்னும் பெருசாகும். அந்த நெகட்டிவ் எனர்ஜி வாழ்க்கையில் இன்னும் பெருசாகும். அது வந்து உங்களுக்கு எந்த விதமான பாசிபிலிட்டியும் லைஃப்பில் க்ரியேட் பண்ணாது. ஸோ let go பண்ணுங்க. உங்கள் கில்ட், உங்களுக்கு கில்ட் அதிகமாக இருக்குது ஏதோ ஒரு விஷயத்தில், இதெல்லாம் let go பண்ணுங்க. ஏன் நீங்களே உங்களை வந்து செல்ஃப் ப்ளேம் பண்ணிக்கிறீங்க? செல்ஃப் சஃபர் பண்ணாதீங்க. கில்ட்டே தேவையில்ல லைஃப்பில். ஸோ நீங்கள் பண்ண விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய கான்ஷியஸில் தான் இருந்து தான் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சு தான் நடந்திருக்கு. ஸோ அதனால் நீங்கள் கில்ட் ஆகாதீங்க. Let go பண்ணிவிட்டு லைஃப்பை மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். Thank you so much.